Reflect Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. அவதூறான தகவல்களை பரப்பி பணம் கேட்டு மிரட்டி விடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தனியார் தொண்டு நிறுவன மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு கொடுத்து சென்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தனியார் தொண்டு நிறுவனமான அனுகிரகா தொண்டு நிறுவனம் மூலம் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு வங்கிகள் மூலம் கடன் பெற்றுக் கொடுக்கும் சமூக சேவையை செய்து வருவதாகவும், இந்த நிலையில் இந்த சமூக சேவை நிறுவனத்தை தூத்துக்குடி மாவட்டம் இடைச்சி விலை பகுதியைச் சேர்ந்த சுந்தரவேல் மற்றும் மூக்குப்பிரி பகுதியைச் சேர்ந்த ராம்குமார் ஆகிய இரண்டு பேரும் இணைந்து தாங்கள் ஒரு முக்கியமான இந்து அமைப்பின் முக்கிய நிர்வாகியாக இருப்பதாகவும், இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் கொடுத்துவிட்டு கடன் வாங்கியவர்களை இந்த தொண்டு நிறுவனத்தின் தகாத வார்த்தைகள் கூறி திட்டி மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதாகவும் கூறி நேற்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து சென்றனர். இவர்கள் தங்களது தொண்டு நிறுவனத்தின் நிர்வாகிகள் இடம் தொலைபேசியிடம் தொடர்பு கொண்டு உங்களது தொண்டு நிறுவனத்தின் பெயரை கெடுக்கும் விதமாக நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுக்க போகிறோம் எங்களுக்கு மிரட்டல் விட்டுள்ளனர். தூத்துக்குடியிலிருந்து எமது செய்தியாளர் மோடி.
சத்தமாக பேசுங்க.
நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். அனுக்கிரகா தொண்டு நிறுவனத்தின் மூலமாக 10 வருடங்களாக லோன் பெற்றுட்டு வரோம். அதுவும் அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள்லேருந்து எங்களுக்கு லோன் வாங்கி தாரோம். நாங்கள் கரெக்டாக மாத தவணையை ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக கட்டிக்கிட்டு வரோம். இதனால் எங்களுக்கு என்ன ஒரு லாபம்னா, கந்து வட்டியில் இருந்து நாங்கள் வந்து முழுமையாக நாங்கள் அதிலிருந்து மீண்டிருக்கோம். எப்படின்னா, எங்கள் ஊர் சைட்லாம் 10,000 ரூபாய்க்கு 500 ரூபா வட்டி வச்சு வாரத்துக்கு 500 ரூபா வச்சு வட்டி வாங்கிட்டு இருந்த மக்களுக்கு அனுக்கிரகா அறக்கட்டளை மூலமாக நாங்கள் வந்து 1 லட்சம் ரூபாயோ 50 ரூபாயோ 75,000 ரூபாயோ வாங்கி அந்த மக்கள் வந்து மாதம் 3,800 ரூபா, 1 லட்சம் ரூபானா 5,000 ரூபா வச்சு மாதந்தோறும் நாங்கள் ஒவ்வொரு மாதம் கட்டும் தவணை வந்து வட்டியும் முதலுமா எங்களுக்கு கழிஞ்சு பணம் முதலையும் நாங்கள் அடைக்கிறோம். வட்டிக்கு வாங்கினா எங்களால் வட்டியை மட்டும்தான் கொடுக்க முடியுது. எங்களால் பணம் கொடுத்த மேனிக்கு அப்படியே இருக்குது. ஒரு கல்வி கடன் வாங்குகிறோம், இந்த லோனை எடுத்து தான் நாங்கள் கல்வி கடன் கொடுக்குறோம்.
கல்யாணம் எடுக்கிறாங்க, 2 லட்சம் 3 லட்சம் கடன் வரும்போது ஒரு லோனை எடுத்து தான் எங்களால் கடன் அடைக்கிறோம். மருத்துவ உதவி எல்லாத்துலேயுமே இந்த அறக்கட்டளை மூலமாக எங்களுக்கு உதவி தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஒழிய அதில் இருந்து நாங்கள் எங்களோட விருப்பத்திற்கு ஏற்பமாக தான் நாங்கள் இந்த லோன் எடுக்கிறோம். இந்த அறக்கட்டளையில் செய்து வரும் உதவி ஏழை மக்களுக்கு நிறைய திருமண உதவி, கல்வி கடன், மருத்துவ உதவி எல்லாமே இதன் மூலமாக நாங்கள் பெற்றிருக்கிறோம். இது வந்து மாநில உதவியிலையும் மாநில அரசு மூலமாகவும் மத்திய அரசு மூலமாகவும் நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறதுனால சில சமூக விரோதிகள், அது வந்து கந்து வட்டிக்காரர்கள், கந்து வட்டி கும்பலில் இருந்து இதில் எங்களை மீட்கணும். ஏன்னா அவங்க எங்களை செயல்பட விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் லோன் வாங்க எங்களுக்கு இதனால் எங்களுக்கு லோன் வாங்கி நாங்கள் பயனடைகிற மக்களையும் பயனடைய விட மாட்டேங்கிறாங்க. இதில் இருந்து எங்களை மீட்க கோரி தான் மாவட்ட ஆட்சியாளர்கள்ட்டையும்
நான் சொல்கிறேன்.
மாவட்ட கவுன்சிலர் அவர்கள்ட்டையும் நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர்கள் அவர்கள்ட்டையும் நாங்கள் வந்து எங்களுடைய மனுவை கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
காவலர் வணக்கம்.
என் பேர் பிரீதா.
பொதுவாக இவங்க லோன் கட்டுறதுக்கு நிறைய டார்ச்சர் பண்ணுறதாக நிறைய ஒரு மனு.
வணக்கம். இல்லை இல்லை, அது நான்
எங்களுக்கு எந்த டார்ச்சருமே இல்லை.
பண்ண கிடையாது.
இந்த லோன் எடுத்தால் நாங்கள் கெட்டதானே செய்யணும். இப்போ வட்டிக்காரங்க வந்து இந்த வட்டியை வாங்குறாங்க. அப்போ ஏன் அது வரல? இப்போ எங்களுக்கு எந்த டார்ச்சருமே இல்லை. மாதந்தோறும் 5000 ரூபா கட்டுறோம், 25 மாதம் கட்டுறோம். எங்களுக்கு எந்த ஒரையுமே இல்லை. நாங்கள் எங்களுடைய விருப்பப்படி தான் அந்த லோனை எடுக்கிற மொழியே யார் கட்டாயத்தின் பேர்லையும் நாங்கள் லோன் எடுக்கலை. எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்குன்னு ஒரு அறிவு உண்டு இல்லையா? நாங்கள் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தி எங்களை இழுக்கவும் இல்லை. நாங்கள் அனுகிரகாவை தேடி நாங்கள் போகிறனால தான் எங்களுக்கு அந்த உதவி வந்து கிடைக்குது.
அவன் பேர் பிரீதா.
என் பேர் பிரீதா.
இல்லை, அவன் பேர். நான்.